Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடுனா சுட சுட சாதம், சுட சுட சாதங்க. அப்புறமா சவாரி சாம்பார், வண்டிக்கார சாம்பார், நேற்று வச்ச சாம்பாருங்க. சூடு பண்ணி எடுத்து வச்சா நிறைய பண்ணேன். என் ஹஸ்பண்ட் வந்து இதையே சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்துட்டார் இன்னைக்கு. அதனால் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வண்டிக்கார சாம்பார். அப்புறமா இது பீட்ரூட் பொரியல், இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணதான். பீட்ரூட் பொரியல் கரம் மசாலா போட்டு ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். செம்மையாக இருக்கும் கரம் மசாலா போட்டு இது பண்ணுறது. சாதத்தில் பசங்க சாப்பிட்லாம். மோர் குழம்பு, பருப்பு சாம்பார், இந்த சவாரி சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப அருமையாக இருக்கும். என் பொண்ணுக்கு பீட்ரூட் பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட் பொரியல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இது பீர்க்கங்காய் தோலில் பண்ண துவையலுங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி பீர்க்கங்காய் பண்ணேன், அதில் துவையல் பண்ணியிருக்கேன். பீக்கங்காய் தோல் எடுத்து வச்சுருந்தேன், அதில் துவையல் பண்ணியிருக்கேன். பீக்கங்காயில் நார் சத்து இருக்குது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது துவையல் செம்மையாக இருக்கும். புதினா துவையல் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதே மெத்தடில் தான் இது செய்வேன், பீக்கங்காய் தோல் துவையல். அப்புறமா போட்டி வடகம், போட்டி வடகம், அப்புறமா கெட்டி தயிர், ரசம் வைக்கல. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.